Hi friends, welcome to my channel. நீங்கள்லாம் ஹாப்பியாக இருக்கிறீங்களா? நீங்கள் எல்லாரும் ஹாப்பியாக இருக்கணுமென்று தான் எனக்கு விருப்பம். சரி பாருங்கோ, என்ன சாமான்? நீங்கள் எல்லாரும் தட்டவடை என்று தான் நினைப்பீங்கள். இல்லை, தட்டவடை இல்லை. கனடாவில் இருக்கிற என் ஃப்ரெண்ட் சொன்னால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யூஸ்ஃபுல்லாக செய்யுங்கன்னு சொன்ன உடனே யோசிச்சு பார்த்து போட்டு, சரி இப்படி ஒரு vadakam உண்டு செய்வோம்ண்டு யோசிச்சு போட்டு உடனே இந்த வடகத்தை செய்தேன். இந்த vadakam எப்படி செய்கிறேன்றதை நீங்களும் பாருங்க. நான் ஒரு அரை கிலோ சின்ன வெங்காயம் எடுத்து வடிவா உரிச்சு போட்டு கழுவி போட்டு இப்படி தண்ணி எல்லாத்தையும் துடைச்சு எடுத்தேன். நீங்களும் உரிச்ச உடனே தண்ணிகளை கண்ண நேரம் போட்டு ஊற வைக்காமல் உடனே ரெண்டு தண்ணியில கழுவி எடுத்து போட்டு இப்படி ஒரு கொட்டன் துணியாலேயோ அல்லது டிஷ்யூவாலேயோ தண்ணியை துடைச்சிடுங்கோ. ஏன்னு சொன்னால் வெங்காயம் காயறதுக்கு நல்ல வெயில் வேணும். இப்படி கழுவி துடைச்ச வெங்காயத்தை ஒரு 10 நிமிஷம் ஃபேன் காத்துல வச்சு போட்டு இப்படி சின்ன சின்ன துண்டா வெட்டுவோம். நீங்க விரும்பினா பம்பா வெங்காயம் போடலாம். ஆனா இது ஒரு சின்ன வெங்காயத்துல எப்பவுமே ஒரு தனி டேஸ்ட் இருக்கிறது தானே. ஏன்னா நிறைய விதமான வடகங்கள் நாங்கள் செய்யலாம். இது ஒரு வித்தியாசமான ஒரு vadakam, ஒரு தனி டேஸ்ட் ஒன்றும் இருக்கும். விரத காலத்துல சோத்துக்கு ஒரு பருப்பு கறியோட இப்படி ஒரு வடகத்தை சாப்பிட்டே ஒரு பிளேட் முடிச்சிடலாம். எவ்வளவு சின்னனா நாங்கள் வெட்டுறோமோ எங்களோட vadakam கெதியா காஞ்சிடும். இப்படி நாங்கள் எல்லாத்தையுமே வெட்டி எடுத்து போட்டு ஒரு 10 கட்டு கருவேப்பமிலை எடுத்து அதையும் கழுவி ஒருக்கா காய வச்சு போட்டு அப்படியே சின்ன சின்ன துண்டா வெட்டுவோம். இதுதான் நாங்கள் வெட்டின வெங்காயமும் வெட்டின கருவேப்பமிலையும். இப்ப நாங்கள் அதுக்கு ஒரு 10 பல்லு பூண்டு போட்டு ஒரு 100 கிராம் வெள்ளை உளுந்த ஒரு மணித்தியாலம் ஊற வச்சு போட்டு அதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டு ஒரு 10 அல்லது 15 செத்தல் மிளகாயும் போட்டு நல்லா அரைப்போம். நாங்கள் தண்ணி ஒன்றும் விட தேவையில்லை. ஏன்னு சொன்னால் உளுந்து ஊறின உளுந்து அதுலேயும் தண்ணித்தன்மை இருக்குதானே. நாங்கள் உப்பு போடைக்குள்ளேயே கொஞ்சம் தண்ணித்தன்மை உளுந்துல வரும். இதுதான் நாங்கள் அரைச்ச உளுந்து பூண்டு செத்தல் பேஸ்ட். இப்போ நாங்கள் வெட்டின வெங்காயம் வெட்டின கருவேப்பமிலையையும் ஒரு டிஷ்ஷுக்குள்ள போட்டுட்டு அதுக்குள்ள நாங்கள் 1 டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகமும் 2 டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு. விரும்பினால் நீங்கள் கருப்பெள்ளும் போடலாம், ஆனால் எள்ளொண்டு க்ளீன் பண்ணி கல்லெல்லாம் அரிச்சதா இருக்கணும். இப்போ நாங்கள் அரைச்சி வச்ச உளுந்து பூண்டு செத்தல் பேஸ்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். கையால் சேர்த்து குழைக்கிறது மாதிரி ஸ்பூனால குழைக்கலாது தானே. இப்போ நாங்கள் கையால் நல்ல வடிவாக சேர்த்து குழைப்போம். இப்போ நாங்கள் ஒற்று சிறங்க ஊற வச்ச உளுந்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுப்போம். எல்லா வெட்டின வெங்காயத்திலையும் இந்த உளுந்து பேஸ்ட் சேர்றது மாதிரி நாங்கள் நல்லா குழைச்செடுக்க வேணும். இப்போ நாங்கள் 1 டேபிள் ஸ்பூன் வெள்ளை அரிசிமா போட்டு நல்லா குழைச்சி எடுப்போம். நீங்கள் விரும்பினால் அவிச்ச கோதம்மா கூட போட்டு எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் குழைச்செடுத்த இந்த கலவையை சின்ன சின்ன உருண்டையாக ஆக்குவோம். உங்களுக்கு விரும்பின அளவுக்கு நீங்கள் உருண்டையை ஆக்கி கொள்ளலாம். இப்போ நாங்கள் ஆக்கின உருண்டையை உண்டை வச்சு ஒரு குண்டாளமான கரண்டியில வச்சு அப்படியே தட்டுவோம். தட்டைக்குள்ள நாங்கள் நடுவில் கொஞ்சம் மெல்லிசா இருக்க வேணும். ஏன்னு சொன்னால் எங்களுக்கு அது காயாமல் இருக்கும். காயாமல் இருக்கைக்குள்ள வெங்காயம் முழுவதும் உளுந்து தானே, அப்போ எங்களுக்கு பழுதாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நாங்கள் அப்போ அதை கொஞ்சம் மெல்லிசா தான் நாங்கள் தட்ட வேணும். இப்படி நாங்கள் எல்லாத்தையுமே தட்டி ஒரு சுளகிலேயோ பெட்டியிலையோ அல்லது ஒரு ட்ரேயிலையோ தட்டி போட்டு வெயிலில் காய வைப்போம். ஆனால் தட்டைக்குள்ள நாங்கள் ஒன்றில் ஒன்று முட்டாமல் தான் நாங்கள் வைக்கணும்.
நான் இந்த வெங்காய வடகம் செய்து முடிக்கல சட்டியா 12 மணி பாருங்கோ எப்படி சூரியன் இருக்குன்ட்டு நல்ல சுட்டரிக்கிற வெயில்ல கொண்டு போய் இதை காய வச்சேன். பாருங்கோ ஒற்று வெயிலே எப்படி காஞ்சிருக்கண்டு. அப்ப நாங்கள் இடையில போய் அந்த வடகத்துக்கு நடுவிலே ஒரு ப்ரெஸ் பண்ணி தட்டியாக்கி விடணும். அதான் இங்க முக்கியமானது. இப்ப இதை நான் ரெண்டாம் நாள் பாருங்க, இதை நான் காலமே வெள்ளனையே கொண்டு போய் காய வச்சேன். இதை நாங்கள் மற்ற பக்கம் திருப்பி வைப்போம். இப்போ அதே மாதிரி மூன்றாம் நாளும் இதை நாங்கள் அப்படியே வெயில்ல காய வைக்கணும். எங்களுக்கு ஒரு சொட்டு ஈரத்தன்மை இருந்தாலும் எங்களுக்கு இது உடனே பழுதா போயிடும். இதை பார்த்தோன்னே நீங்கள் நினைப்பீங்கள் vadakam காஞ்சிட்டு தாண்டி இல்லை. மூன்றாம் நாளும் இந்த vadakam சாடையான ஒரு ஈரத்தன்மை இருந்தது. நான் இதை நாலாம் நாளும் வெயிலில் தூக்கி வடிவா வச்சேன். அமர்த்தி பார்க்கைக்குள்ள அப்படியே ஈரத்தன்மை அப்படியே தெரிஞ்சது.
பாருங்க, நாலாம் நாள் பின்னேரம் இந்த vadakam எப்படி இருக்கண்டு. மற்ற வடகங்கள் மாதிரி தான் இந்த வடகத்தையும் நாங்கள் நல்லா வெயில்ல கலகலண்டு காய வச்சோம்னு சொன்னால் வடிவா நாங்கள் வன்னியருக்கு இதை வச்சு பாவிக்கலாம். விரத காலங்கள்ல நாங்கள் இப்படி வித்தியாசமான இந்த வடகத்தை செய்து வச்சோம்னு சொன்னால் பிள்ளைகள் வெறுக்காமல் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கட வீட்டுல இந்த வடகத்தை பொரிச்ச உடனேயே வேற கறி எடுக்க மாட்டாங்க. பாருங்கோ, எண்ணெயை கொதிக்க வச்சு போட்டு நான் ஒரு 5 வடகத்தை போட்டு அப்படியே பொரிச்செடுத்தேன். எங்கட வீட்டை அப்படியே சாப்பிட்டு முடிச்சாங்க. என்ன ஒரு வித்தியாசமான vadakam, vadakam இதை என்ன வடகமா இதென்று கேட்டுக்கொண்டே இருந்தாங்க. என்னோட இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சால் நீங்களும் ஒருக்கா செய்து பாருங்கோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் பருத்தியூர் தவம்.